தங்கவேலு கல்விக் குழுமத்தின் சார்பில் இயங்கி வரும் சென்னை கலை மற்றும் அறிவியல் கல்லூரி புதிய மாணவர்கள் இணையும் விழாவிற்கு தலைமையேற்கும் கல்லூரி முதல்வர் டாக்டர் பி வெங்கடேசன் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற தங்கவேலு கல்வி குழுமத்தின் ஒரு பகுதியான தங்கவேலு பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் எம் வெங்கடேசன் அவர்களே, தங்கவேலு குழுமத்தின் மற்றொரு அங்கமாக விளங்குகிற டிஜே தொழில்நுட்ப கல்லூரியுடைய முதல்வர் டாக்டர் சுப்பராஜ் அவர்களே, இங்கே இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் டாக்டர் இலங்கி அவர்களே, கல்லூரி பேராசிரியர்களே, புதிதாக இன்றைக்கு நம்முடைய கல்வி குழுமத்தில் இணைந்துள்ள அருமை மாணவிகளே, மாணவர்களே, அவர்தம் பெற்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று உயர்கல்வி நிலையில் தங்களை இணைத்து கொண்டிருக்கிற இந்த மாணவ செல்வங்களுக்கு கல்லூரி குழுமத்தின் சார்பில் எங்களது அன்பான வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கல்லூரி காலம் என்பது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கும். அதை மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கிறேன். கற்றதனால் ஆய பயனன் கொல் என்று வள்ளுவம் சொல்கிறது. கல்வி ஒன்றுதான் உலகத்தில் மிகச்சிறந்தது. யாராலும் எடுத்துச் செல்ல முடியாத, திருட முடியாத அல்லது மற்றவர்களால் அபகரித்துக் கொள்ள முடியாத ஒரு உன்னதமான செயல் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்த இளமை பருவத்தில் படிக்கிற ஒவ்வொருவரும் உங்களுக்கென்று ஒரு விதியை வகுத்து கொள்ள வேண்டும். நம்முடைய கல்லூரியை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய நடுத்தர வகுப்பு மாணவர்கள் மற்றும் வாழ்க்கையில் உயர்ந்திருக்கிற மாணவர்கள், இப்படி அனைத்து தரப்பு மாணவர்களுக்குமான ஒரு கல்வியாக நிலையமாக இது விளங்குகிறது. ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகள் நன்கு படிக்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், உயர்கல்வி பெற வேண்டும் என்றெல்லாம் கற்பனை செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய நம்பிக்கையை வீண் போகாமல் செய்வதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். அதற்கு ஒரு சுய ஒழுக்கம் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இளைய வயதில் உங்கள் மனதில் வருகிற அத்துணையும் நிலைத்திருக்கும். அப்படிப்பட்ட பண்புகள் கொண்ட வயது இது. உங்களுடைய அத்துணை செயல்பாடும் முதலில் ஒருநிலைப்படுத்தப்பட வேண்டும். அது என்னவென்றால், தான் படிக்க வந்திருக்கிறோம், இந்த கல்லூரி படிப்பை சிறப்பாக படிப்போம், அதிலே தேர்ச்சி பெறுவோம், அதை தொடர்ந்து தன்னுடைய தாய் தந்தை விரும்பும் வண்ணம் இந்த சமுதாயத்தில் நாமும் ஒரு நல்ல மனிதராக வர வேண்டும் என்று அந்த கற்பனையை நீங்கள் உயர்த்த வேண்டும். If there is will, there is way. மனது நினைத்தால், அந்த இலக்கை உறுதிப்படுத்தினால் அந்த இலக்கை சென்று நீங்கள் அடைய முடியும் என்பதை முதலிலே உங்களுக்கு ஒரு சுய நம்பிக்கை வேண்டும். ஹோப் கிவ்ஸ் நியூ லைஃப் என்று சொன்னான் ஆங்கில பேரறிஞன். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை என்பது மிக உயர்ந்த வாழ்க்கையாக நாம் நினைத்தால் அது நடக்க வேண்டும், அந்த இலக்கை சென்று அடைய முடியும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் நினைவிலே கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய கல்வி குழுமத்தை பொறுத்தவரையில் முதலில் ஒழுக்கம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. கட்டுப்பாடு மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்த வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்கிற ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு நான் இங்கே இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு என்னுடைய கட்டுப்பாடு, என்னுடைய ஒழுக்கம், நான் கடைபிடித்து வருகிற நெறிமுறைகள் இவைகள்தான் என்னை இந்த நிலைக்கு உயர்த்தியிருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். அப்படி நீங்களும் நாளைக்கு நான் என்னவாக வேண்டும், நான் ஒரு பொறியாளராக வேண்டும், ஒரு டாக்டராக வேண்டும், ஒரு பெரிய தொழில் நிறுவனத்தில் நிறுவனராக வேண்டும், அல்லது நானே ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் என்று இப்படி ஒரு பலவிதமான கனவுகளை நீங்கள் காண வேண்டும். I want each and every one of you to dream.
To become big, energetic and effective personality in the society. நீங்கள் அப்படி கனவு கண்டால் மட்டும்தான் அந்த கனவு நனவாகும். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சாப்பிடுகிறேன், கல்விக்கு கூட வருகிறேன், படிக்கிறேன், போகிறேன் என்று நினைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட உத்வேகத்தை, உணர்ச்சியை நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களை மேம்பாடு செய்வதற்கு பல நிலைகளிலே கல்வி வழியாக, இந்த கல்லூரி வழியாக பல நிகழ்வுகள் இங்கே நடக்கும். அதை முதல்வர் குறிப்பிட்டு சொன்னார். இங்கே படிக்கிற ஒவ்வொருவருக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்ற உறுதியை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதற்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். காலையிலே படிக்க வேண்டும், மாலையிலே தொழில் பழகுனர் பயிற்சியை பெற வேண்டும். அடுத்து மூன்றாண்டுகள் முடித்த பிறகு வேலைக்கு செல்ல வேண்டும் என்பது பெரும்பான்மையான மக்களுடைய நிலைப்பாடு. அடுத்து உயர்கல்வி படிக்க வேண்டும் என்றால் அதற்கும் இங்கே வழிவகை செய்யப்படும். மூன்றாவது, நீங்களே சொந்த தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும், நீங்களே முதலாளியாக வேண்டும் என்றாலும், நீங்கள் பல பேருக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்றாலும் அதற்கும் வழிவகைகளை நாங்கள் செய்து கொடுப்போம். அதற்கான முயற்சிகள், வாய்ப்புகள் இங்கே இருக்கிறது. அதை முறையாக பயன்படுத்துங்கள். உங்கள் அப்பா அம்மா தினம் அவரை வணங்குங்கள், அவர்கள் சொல்கிறபடி பேசுங்கள், செயல்படுங்கள். கல்லூரி முதல்வர், கல்லூரி பேராசிரியர்களோடு நல்ல அன்போடு பழகுங்கள். அவர்கள் காட்டும் வழியிலே நடைபோடுங்கள். தினசரி சொல்லித் தருகிற பாடங்களை தினசரி படித்து வாருங்கள். தேர்ச்சி ஈஸியாக இருக்கும், அதற்கு சுலபமாக இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகவே தேர்வு வரும்போது படிக்கலாம் என்று யாரும் நினைக்கக்கூடாது. அன்றன்றைக்கு படிக்க சொல்லித்தரும் பாடங்களை அன்றைக்கே படிக்க வேண்டும், மனதில் இருக்க வேண்டும். அது தொடர்ந்து வாரத்திற்கு ஒரு முறை, இரண்டு நாளுக்கு ஒரு முறை திருப்பி படிக்க வேண்டும். இப்படி தொடர்ச்சி முயற்சியினால் நீங்கள் மேன்மை அடைவீர்கள் என்பதை சொல்லி, தமிழக அரசை பொறுத்தவரையில் இங்கு படிக்கும் மாணவர்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டத்தை பற்றி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீர்கள். எல்லோருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறார்கள் நம்முடைய முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள், பெண் குழந்தைகள் முன்னேற்றம் பெறுவதற்காக. இப்பொழுது புதிய திட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். ஆண் குழந்தைகளுக்கும் அந்த திட்டம் தமிழ் புதல்வன் பேரிலே வருகிறது. புதுமை பெண் திட்டத்தின் வழியாக பெண் குழந்தைகளுக்கும் தமிழ் புதல்வன் பேராக ஆண் ஆண் ஆண்களுக்கும் இந்த திட்டம் விரிவாக்கப்பட போகிறது. தமிழ்நாடு அரசு முடிந்த அளவில் நம்முடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், வாய்ப்பு உருவாக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாம் துணை நிற்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்பா அம்மா கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும். வசதியானவர்களும் இருப்பாங்க, வசதி இல்லாமலும் இருப்பாங்க. ஆனால் அவருடைய கஷ்டத்தை பிள்ளைகள் உணர வேண்டும்.
நீங்கள் அவர்களுடைய கடும் கஷ்டத்தை மறந்துவிட்டு இருக்கக்கூடாது. அதை அவருடைய படும் கஷ்டத்தை நிவர்த்தி செய்யும் வண்ணம், அவர்களுக்கு மீண்டும் நல்ல மகிழ்ச்சியை தரும் வண்ணம் படிப்பில் உயர்ந்து இருக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு கனவுகளோடு பயணியுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாக அமையும். அதற்கு நாங்கள் துணை நிற்போம். வாழ்த்துக்கள். நன்றி.